ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா KATPADI JUNCTION சேனலில் பொன்னை அருகாமையில் உள்ள நவகிரக இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வந்து நவகிரக தோஷ நிவர்த்தியான பிரசித்தி பெற்ற கோயில் இது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய நவகிரக ஸ்தலமாக அமைந்துள்ளது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு நவகிரகமும் தனித்தனியாக வந்து அதுக்கு வந்து உங்களுக்கு அவங்களுடைய ஒய்ஃபோட இந்த இடத்துக்கு வந்து போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா தோஷமும் விலகிடும். உள்ளே வந்து ஹோமமும் பண்ணுறாங்க ஐயர். இதில் பல வருஷத்துமா இந்த கோயில் இருக்குங்க. நிறைய பேருக்கு தெரியறதில்ல. வேலூர் மாவட்டம் பொன்னை அப்படின்ற ஒரு ஊர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. பொன்னை பஸ் ஸ்டாண்டில் இறங்கி 2 கிலோமீட்டர்ஸ் தாங்க வந்துடலாம். ரொம்ப பிரசித்தி பெற்றது, வந்து பாருங்க. என்னால் முடிந்தவரை இதில் வந்து ஃபோட்டோஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், வீடியோஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ப்ளஸ் நவகிரக எல்லா பெயர்ச்சிக்கும் இங்கே ஹோமம் பண்ணுறாங்க. நேரில் வந்து பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும் கோவில். நான் உள்ளெல்லாம் நிறைய எடுக்க. KATPADI JUNCTION சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதனா டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.